அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாழ்க்கையில் தொடர் தோல்வி, தொடர் அவமானம், என்னால் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடையவே முடியல. எவ்வளோ முயற்சி செய்துமே நான் தோல்வியவே தொடர்ந்து சந்திக்கிறேன். குடும்பத்தில், வேலை செய்கிற இடத்துல உறவினர்களால் எனக்கு அடிக்கடி அவமானங்கள் ஏற்படுது. எனக்குன்னு தனியாக ஒரு மரியாதை இல்லை. நான் நினைக்கிற எந்த விஷயமே தடப்பட்டுக்கிட்டே போகுது. தினமுமே ஒவ்வொரு இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு ஏதோ ஒரு மனக்குழப்பத்தோடே இருக்கிற மாதிரி இருக்குது. மனவேதனையோடே வாழ்ந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது. எல்லா வேலையும் நான் சரியாக செய்கிறேன். என்னுடைய எல்லா முயற்சிகளையும் முடிந்த அளவு நான் செஞ்சிட்ருக்கிறேன். ஆனாலும் நான் பிரச்சனையிலே இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தினமும் இரவு இதுக்குன்னு ஒரு நோட்டு வாங்கி வச்சுக்கோங்க. தினமும் நைட்டு ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. குறைந்தபட்சம் நாற்பத்தெட்டு நாள், அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்துமே செய்யலாம். தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் செய்யணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் மனக்குழப்பத்துக்கெல்லாம் விடை பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நோட்டில் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு வார்த்தையை எழுதிட்டு தூங்குங்க. ஒரு தடவை எழுதணுமாங்க, ரெண்டு தடவை எழுதணுமா, மூணு தடவை எழுதணுமா, எண்ணிக்கையெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எத்தனை முறை எழுத தோணுதோ அத்தனை முறை எழுதிட்டு நோட்டை மூடி வச்சுக்கோங்க. அந்த நோட்டு எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்கள் தலையணைக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதுனால இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த குழப்பங்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு தீர்றத உங்களால் நிச்சயமாக உணர முடியும். கண்கூடாக நிச்சயமாக உணர முடியும். சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எளிமையான சூட்சமாக இருக்கும். அதை நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க வாராகி தேவியை முழு மனதோடு நம்பி வாராகி தேவியின் இந்த ஒரு திருப்பெயர் இதுவரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்பட்டிராத இந்த ஒரு திருப்பெயரை தினமும் எழுத போகிறீங்க. இதை எழுதுறதுனால நிச்சயமாக உங்கள் மனக்குழப்பமெல்லாம் தீரும். சம்பத்கிரி தேவியே நமோ நமக. சம்பத்கிரி தேவியே நமோ நமக. இந்த சம்பத்கிரி தேவியேங்கிறது அப்படியே ஒரே இதாக எழுதணும். உடையில வந்து நீங்கள் இடைவெளி விடாமல் எழுதணும். ரொம்ப ரொம்ப எளிமையான வார்த்தை தான் இது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கூட சொல்லிக் கொடுங்க. ஞாபகத்திறன் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதை மாதிரி எந்தவித தீய பழக்கங்களுக்கும் ஆளாக மாட்டாங்க. ரொம்ப எளிமையான இந்த சூட்சமத்தை தினம்தோறும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஐந்து நிமிடங்கள் செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நான் குறைந்தபட்சம் சொல்லியிருக்கேங்க, ஒரு சிலருடைய வாழ்க்கையில் மறுநாளுக்கு மறுநாள்லாம் பார்த்தீங்கன்னா அதிசயங்கள் ஏற்பட்டிருக்கு. ஐந்து நாளில் உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வராகி மங்கள மாங்கல்யம் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் செய்து தரப்படும். வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.